வணக்கங்க. எல்லாமே நன்மைக்கே. ஏற்கனவே இந்த கடையை நான் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். இதோ பாருங்கள், இந்த கடையில் இருக்கவங்க பேசுகிறாங்க பாருங்கள். வணக்கம்ப்பா.
வணக்கம். நம்ம கடை பேர் வந்து விஜயலட்சுமி டெக்ஸ்டைல், எம்சி ரோட்டில் இருக்குது. நம்ம ஃபுல்லாக ஹோல்சேல் ஷாப்பு. நம்மகிட்ட வந்து எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. Sarees, churidar, nighties, inskirt, readymade chudidars, pant shirts, lungis, vesties, nighties, inskirts, blouse bits எல்லாம் ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டாக நம்மகிட்ட.
கொரியர்லாம் பண்ணுறீங்களா தம்பி?
ஆ, நம்மள ஃபுல்லாக கொரியர் கூட பண்ணுறோம் மேடம். ஆ, ஃபுல்லாக ஹோல்சேல் தான் பண்ணுறோம்.
கொரியர்லாம் பண்ணுறீங்க.
ஆனால்
ஆ ஆ ஆ சரிங்க தம்பி. எப்படி இருக்கும்? எப்படி ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
ஆ, நம்மகிட்ட ஃபுல்லாக எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான் மேடம். ஃபுல்லாக
ஆ, இந்த கடை எங்கே இருக்குது தம்பி?
நம்ம வந்து கோயில் மத்து கிட்டே வரோம் மேடம். இது ஆமாம் மேடம்.
சோயல்மதி கிட்ட வரணுங்களா? ம், சரிங்க தம்பி.
கேமரா சேலை பக்கத்தில்.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
ஆ, சூடு சூடாக
ஃபுல்லாக ஹோல் நீங்கள் வாங்க, ஹோல்சேல் ரேட்டாக டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டுடலாம். ஃபுல்லாக எல்லா ரேட்லேயும் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்குது.
ஆ
ஃபுல்லாக ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஃபுல்லாக எல்லாமே.
okay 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 thank you G.
Okay, welcome.
இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ஏற்கனவே வந்திருக்கோம், நிறைய டைம் வந்திருக்கோம். நம்ம கஸ்டமரும் பார்த்துருக்கீங்க இந்த டிவி இந்த சேனலை. நிறைய வந்து கம்மி பண்ணுறாங்க. எல்லாம் மற்ற துணிக்கடையை விட இங்கே எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். எல்லா வெரைட்டியும் கிடைக்குது. எல்லாம் நம்ம அணுகுமுறை ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாத்தோட நம்ம அணுகுமுறை ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க எல்லாமே. நம்மளுக்கு ரேட்டும் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் மற்ற பெரிய பெரிய கடைங்களுக்கு போகிறத விட இந்த மாதிரி ஹோல்சேல் கடைக்கு வாங்க, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க.
Readymade shirts காட்டுங்க. Readymade
ரொம்ப நல்லா கிடைக்கிது எல்லாமே திருப்தியாக. இது பாருங்கள், ஷர்ட் மாடலு, சுடிதார் மாடல். இந்த ஷர்ட் பாருங்கள், எல்லாமே வந்து ஷர்ட்டு எல்லாமே வந்துட்டு ரேட் கம்மியில் தான் கொடுக்குறாங்க. எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்காங்க இவங்க. குடோன் ஸ்ட்ரீட் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லாவும் இருக்குது. கடை பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க தம்பி. இதெல்லாம் nightie, Nightie nightie ஃபுல்லாகவுமே இருக்குது.
Vijayalakshmi textile.
Churidar, churidar material, leggings, blouse bit எல்லாமே பண்ணுறாங்க.
என்ன?
அதனால் வாங்க, வண்ணாரப்பேட்டைக்கு வந்தீங்கன்னா அந்த கடையை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி போடுங்க. Thank you.